கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். இது IBC தமிழின் Seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. பாட்டு வாய்த்தால் கிளவியும் பாடிக்கொள்ளும் போது தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒரு பாட்டு வாய்த்து விட்டதால் அதனை எதிர்த்து கொள்ளும் தரப்பு ஒரு பாட்டம் பாடிக்கொள்ள மாட்டாதா என்ன? அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் குழி தோண்டி புதைத்து விடும் ஒரு விடயம் என ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் ஒரு பாட்டம் அழுதார். தமிழ் மக்கள் மீதான ஸ்ரீலங்காவின் கொடூரமான கந்தக நாசகார போர்க்காலத்தில் மஹிந்தவின் கட்சியிலிருந்து அந்த கட்சிக்காக குரல் கொடுத்த பின்னர் தமிழ் தேசிய அரசியல் தடத்துக்கு மாறிய சாணக்கியன் இந்த கருத்தை வெளியிட்டார். பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் குழி தோண்டி புதைத்துவிடும் என்ற புலம்பல் சும்மா எடுத்துவிடும் ஒரு புலம்பல் போலத்தான் தெரிகிறது. ஏதோ தற்போது ஈழத்தமிழினம் கோபுரத்தில் இருப்பது போலவும் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தால் மட்டும் அது படுகுழிக்குள் விழுந்து விடும் என எச்சரித்துக் கொள்வது காதில் பூச்சுற்றும் ஒரு வேலைக்கொப்பானது. ஏற்கனவே தமிழினம் அரசியல் கையறு நிலையில் தான் உள்ளது. ஆகையால் தற்போது களம் இறக்கப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளரால் தான் தமிழினத்திற்கு சாபக்கேடு ஏற்பட்டதாகவும் அந்த இனத்துக்கு பிரளயம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரிவதாகவும் லபோ லபோ என குரல் கொடுப்பது ஒருவேளை இந்த பொது வேட்பாளர் என்ற அடையாளம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தின் எதிர்வினைகள் குறித்த அச்சத்தால் கூட இருக்கலாம். தமிழ் பொது வேட்பாளருக்கு, அதாவது அரியநேந்திரனுக்கு வாக்களித்துக் கொள்வதா இல்லையா என்பது தமிழ் வாக்காளர்கள் சார்ந்த ஒரு விடயமாக மாறிவிட்டது. ஒருவேளை அவர்கள் இந்த விடயத்தில் வாக்களிப்பு நாளன்று பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு ஒரு கராரான செய்தியை, இல்லையென்றால் கசப்பான செய்தியை வழங்கலாம், இல்லையென்றால் அவ்வாறு செய்யாமல் விடலாம். தமிழர்களின் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரோ அல்லது மார்வல் தயாரிப்பு திரைப்படங்களில் வெறும் சூப்பர் ஹீரோ அல்லது கதாநாயக வேட்பாளர் ஒருவர் கூட களமிறங்கினால் கூட ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக தற்போதைய நிலையில் தமிழர் ஒருவர் கொலுவேறுவதற்கு சாத்தியமில்லை என்பது அடிப்படை புரிதலுக்குரியது. அதேபோல ஒவ்வொரு முறையும் ஸ்ரீலங்காவில் பொது தேர்தல் இல்லையென்றால் அரசு தலைவர் தேர்தல் களம் வரும்போது புத்தாம் பொதுவாக சொல்லிக் கொள்வது போல இந்த முறையும் தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் தான் ஸ்ரீலங்காவின் புதிய அரசு தலைவர் ஒருவரை தீர்மானிக்கப் போகின்றன என்ற உச்சாடனங்களும் வந்து கொள்ளத்தான் செய்கின்றன. இந்த முறை இடம்பெறும் தேர்தலுக்கு பின்னான வாக்கு எண்ணிக்கையின் போது ஒரு வேட்பாளருக்கு 50% மேல் வாக்குகள் கிடைக்காமல் விட்டால் வாக்காளர்களின் இரண்டாம் தெரிவு புள்ளடி எண்ணப்பட்டு அந்த நடைமுறை மூலம் வெற்றியாளரை தீர்மானிக்க வேண்டி வந்தாலும் ஆச்சரியங்கள் ஏதுமில்லை. அவ்வாறாக ஒரு நிலைமை வந்தால் இதில் தமிழ் பேசும் வாக்குகள் முக்கிய வகிவாகத்தை கொண்டிருக்கும் என்பதிலும் ஐயமில்லை. ஆனால் இவ்வாறான ஒரு யதார்த்தமான நிலை வந்தாலும் பொது வேட்பாளர் என்ற தெரிவை விட தென்னிலங்கை வேட்பாளர்களுடன் இந்த நிலைமைகளை மையப்படுத்தி பேரம் பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என ஆசை காட்டப்படுவதில் ஐயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதிலும் தமிழர்களின் வாக்குகள் கிட்டிக்கொள்ளாவிட்டால் srilanka வின் புதிய முதன்மை தலையாரியாக பொறுப்பேற்றுக் கொள்ளும் தென்னிலங்கை முகம் தமிழருக்கு ஆதரவான நகர்வுகளை செய்ய மாட்டாது என பயங்காட்டுவது கடந்த காலத்தை மறுதளித்துக் கொள்வதாகும். ஏனெனில் கடந்த 2015 தமிழர்களும் வாக்களித்த மைத்திரி ரணிலின் நல்லாட்சி தமிழர்களுக்கு எதனை தீர்வாக வழங்கியது என்பது இன்று வரை முக்கியமான ஒரு வினாவாகவே உள்ளது. அத்துடன் தேர்தல் முடிந்த பின்னர் பதவிக்கு வரும் அரசு தலைவர் தனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டும் அரசு தலைவர் அல்ல, அவர் நாட்டுக்குரிய அரசு தலைவர். அதாவது வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் அவர் அரசு தலைவராக பொறுப்பு வகிக்க முடியும். ஆகையால் தமிழர்களின் வாக்குகள் கிட்டாவிட்டால் புதிய அரசு தலைவராக வெறும் தென்னிலங்கை முகம் தமிழருக்கு எதுவும் செய்யாது என குறிப்பிடுவதே கொழும்பு அதிகார மையத்தில் உள்ள டிஸ்கிரிமினேஷன் எனப்படும் பாகுபாட்டை வெளிப்படுத்திக் கொள்வதும் கூட. ஆகையால் தமிழ் வாக்காளர்களின் கைகளில் முடிவு இருக்கும் விடயத்தை பொது வேட்பாளரால் ஈழத்தமிழினம் படுகொலிக்குள் விழுந்துவிடும் என சாணக்கியன் போல எச்சரிப்பது சற்று அதீதமாகவே தெரிகிறது. srilanka வின் எதிர்வரும் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தை பொறுத்தவரை இந்த முறை வேட்பாளரின் தொகை அதிகரித்து வருகிறது. வாக்குச்சீட்டில் பொறிக்கப்படும் ஒவ்வொரு வேட்பாளராலும் தமக்கு 200 மில்லியன் ரூபாய் மேலதிகமான செலவீனம் ஏற்படுவதாக srilanka வின் தேர்தல் ஆணையாளர் மூக்கால் அழுது கொண்டாலும் நேற்று வரை மொத்தமாக 27 வேட்பாளர்கள் தமக்குரிய கட்டுப்பணத்தை செலுத்திவிட்டனர். நேற்று வரை தமிழர்களின் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தனக்குரிய கட்டுப்பணத்தை செலுத்தவில்லை. எதிர்வரும் 14ஆம் தேதி வரை கட்டுப்பணத்தை செலுத்திக் கொள்ள முடியும் என்பதால் இன்னும் சிலர் இந்த களத்தில் குதிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவாரோ இந்த முறை 30 பேருக்கு மேற்பட்டவர்கள் srilanka வின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் வேட்பாளர் அவதாரம் எடுக்கக்கூடும் என ஊகிக்கப்படுகிறது. தமிழர் தாயக பகுதியிலிருந்து பொது வேட்பாளராக நேற்று முன்தினம் அரியநேந்திரன் பதிவாகிய நிலையில் மலையகத்திலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திலகரும் சுயேட்சை வேட்பாளராக நேற்று குதித்துள்ளார். திலகரின் இந்த நகர்வின் ஊடாக மலையக தமிழர்களின் அரசியல் வரலாற்றில் முதன் முறையாக srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களம் ஒன்றில் அவர்கள் சார்ந்த வேட்பாளர் ஒருவர் களமிறங்கிய புதிய பதிவும் உருவாக்கப்பட்டுவிட்டது. இந்த தேர்தலில் ஈழத்தமிழர்களின் சார்பாக எவ்வாறு முதன்முறையாக பொது வேட்பாளர் என்ற அடையாளம் உருவாக்கப்பட்டதோ அதுபோல முதன் முதலாக மலையக தமிழர் ஒருவரும் srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் களமிறங்கிய பதிவு உருவாகியுள்ளது.
இலங்கையில் பல தசாப்த காலமாக அரசியல் உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூகமாக வாழும் மலையக தமிழினத்தை அர்த்தமுள்ள குடிமக்களாக மாற்றுவதற்கு அவசியமான தேசிய கொள்கை தீர்மானங்களை கொள்கை வகுப்பாளர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் வலியுறுத்துவதே தனது களமிறக்கத்தின் நோக்கம் என திலகர் கூறிக்கொள்கிறார். அதேபோல இதே கருத்தை அவரது மலையக அரசியல் அரங்கமும் எதிரொலிக்கின்றது. ஆனால் இந்த தேர்தல் களத்தில் ஏற்கனவே மலையக தமிழர்கள் சார்ந்த வாக்கு வங்கியை வைத்திருக்கும் கட்சிகளுக்கு மாற்றாக மலையக மக்கள் திலகரை ஏறெடுத்து பார்ப்பார்களா என்பது ஒரு முக்கியமான வினா. என்றாலும் தமிழர்களின் பொது வேட்பாளர் தரப்பு சொல்வதைப் போல அரச தலைவர் பதவியை வெல்வதற்காக அல்ல, மலையக தமிழ் மக்களுக்கான உரிமைகளை தேசிய தளத்தில் சொல்வதற்காகத்தான் இந்த களமிறக்கம் என திலகரும் ஒரு வியாக்கியானத்தை முன்வைக்கிறார். இதற்கிடையே தமிழர் தாயகம் சார்ந்த பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்னர் தன் மீது திட்டமிட்ட ரீதியில் சமூக வலைத்தளங்களில் அவதூறுகள் பரப்பப்பட்டு வருவதாக கவலை தெரிவிக்கும் அரியநேந்திரன் தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையால் தான் இந்த முடிவை எடுத்தது ஒரு துரோகமா எனவும் வினா எழுப்பிக் கொள்கிறார். அத்துடன் தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையில் மட்டும் இந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டே அதற்கு எதிராக வழக்கு போட்டவர்கள் இன்னும் கட்சியின் மத்திய குழுவில் தியாகிகள் என்ற போர்வையில் உள்ள நிலையில் 1976ஆம் ஆண்டு முதல் இன்று வரை 47 வருடகாலம் திசை மாறாமல் தடம் மாறாமல் கொழும்பு அதிகார மையம் மற்றும் அதற்கு துணை போகும் ஒட்டுக்குழுக்களின் கொலை அச்சுறுத்தல்கள், எச்சரிக்கைகள், புலனாய்வு விசாரணைகள், சொல்ல முடியாத பல துன்பங்களுடன் தமிழ் தேசிய கொள்கையில் நிற்பது ஒரு துரோகமா எனவும் அவர் சாட்டையடியாக வினா எழுப்புகிறார். தமிழர் தாயகத்தின் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் விமர்சனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த தரப்பு தனது தரப்பில் பரப்புரைகளை ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் இன்று காலை கிளிநொச்சியில் ஒரு கருத்தரங்கு இடம்பெற்றது. எனினும் நாளை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எதிரொலிக்கக்கூடிய அரியநேந்திரன் தொடர்பான பேசுபொருளின் முடிவு என்னவாக வரும் என்பது இப்போது ஒரு முக்கிய வினாவாக உள்ளது. நாளை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் அரியநேந்திரன் ஒழுங்காற்று நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்படுவாரா, இல்லை கட்சியிலிருந்து கடாசப்படும் வகையிலான நகர்வுகளை எதிர்கொள்வாரா என்பது குறுகுறுப்புகளை முக்கிய இடமாக கொண்ட ஒரு விடயமாக இருப்பதை மறுத்துக் கொள்ளவே முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரேசிலில் 61 பேரின் உயிரை காவு கொண்ட விமான விபத்துக்குரிய காரணங்கள் இன்னும் தெளிவாக தெரிய வராத நிலையில் அது தொடர்பான தீவிரமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காஸ்கவெல் நகரிலிருந்து புறப்பட்ட இந்த ATR 72-500 ரக விமானம் சாவோ பாலா நகரை நோக்கி சென்றபோது குடியிருப்பு பகுதியில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு 1 நிமிடங்களுக்கு முன்னர் சடுதியாக தனது உயரத்தை இழக்க தொடங்கியது. ஒரு நிமிடத்தில் விமானம் சுமார் 17,000 அடிக்கு கீழே இறங்கியது. பின்னர் அது தரையில் பல வீடுகளின் மீது மோதி நொறுங்கி தீப்பிடித்து எரிந்தது.
தரையில் மோதிக்கொள்வதற்கு முன்னர் விமானம் வானத்திலிருந்து சுழன்று விழுவதை காட்டும் காணொளிகள் வெளிவந்துள்ளன. இந்த விபத்து குறித்து தற்போது பிரேசில் விமானப்படை தனது தரப்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளதால் விமானம் ஏன் ஒரு நிமிடத்தில் சுமார் 17,000 அடிக்கு கீழே இறங்கியது என்ற காரணங்களை புலனாய்வாளர்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த விபத்தில் கொல்லப்பட்ட அனைவரும் பிரேசில் குடிமக்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ரஷ்ய உக்ரேனிய போர்க்கள நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யாவின் தென்மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் சுமார் 35 கிலோமீட்டர் தூரத்தில் ஊடுருவிய உக்ரேனிய படையினர் ரஷ்ய துருப்புக்களுக்கு ஏற்படுத்திய இழப்புகள் குறித்த அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளிவந்துள்ளன. உக்ரேனிய துருப்புக்களின் தாக்குதலில் ரஷ்ய ராணுவத்தின் பல துருப்புக்காவி வாகனங்கள் சிக்கிக் கொண்டதாகவும், அவ்வாறாக சிக்கிக்கொண்ட வாகனங்களுக்குள் ரஷ்ய படையினரின் உடலங்கள் இருப்பதை காட்டும் காணொலிகள் வெளிவந்துள்ளன. டைல்ஸ் நகருக்கு கிழக்கே 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள வீதியில் 12க்கும் மேற்பட்ட ரஷ்ய துருப்புக்காவி வாகனங்கள் உக்ரேனிய படையினிடம் சிக்கியுள்ளதை இந்த காணொலிகள் காட்டுகின்றன. சில வாகனங்கள் முற்றிலும் எரிந்த நிலையில் காணப்படுகின்றன. ஏனைய வாகனங்கள் சேதமடையாமல் இருந்தாலும் அனைத்து வாகனங்களுக்குள்ளும் ரஷ்ய படையினரின் உடலங்கள் இருப்பது காணொலிகளில் தெரிகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் லிபெட்ஸ் விமான நிலையம் உக்ரைனின் வான்வழி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட போது அங்கு 700 ஏவுகணைகளை கொண்ட ஒரு ஆயுத களஞ்சியம் அளிக்கப்பட்டதாகவும், தாக்குதல் இடம்பெற்ற நேரத்தில் குறித்த விமான நிலையத்தில் 12 போர் விமானங்களும் உலங்கு வானூர்திகளும் தரித்து இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிழக்கு டொனட்ஸ் பிராந்தியத்தில் ஒரு பல்பொருள் அங்காடி மீது நடத்தப்பட்ட ரஷ்ய தாக்குதலில் குறைந்தது 14 பேர் கொல்லப்பட்டு 43 பேர் காயமடைந்துள்ளனர். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் அதிதீவிர வலதுசாரிகளின் வன்முறைகள் அடக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று பிரதமர் கேர் ஸ்டார்மர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் பேசிய மன்னர் சார்ல்ஸ் குற்றச் செயல்கள் கட்டுப்படுத்தப்பட்டு வருவதற்கு பாராட்டு தெரிவித்ததாக பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்துள்ளது. வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அமைதியை மீட்டெடுத்துக் கொள்ள காவல்துறையும் அவசரகால சேவை பிரிவுகளும் செயற்பட்ட விதத்துக்கும் மன்னர் நன்றி தெரிவித்ததாக அரண்மனையின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். தற்போது ஸ்கொட்லாந்தில் தனது கோடை விடுமுறையை மன்னர் சார்ல்ஸ் கழித்து வரும் நிலையில் இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கிடையே இந்த வன்முறைகள் இடம்பெற்ற போது சமூக ஊடகங்களில் அமைதியின்மையை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் சிலருக்கு சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளன. வன்முறைகளில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டில் நேற்று 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்ட போது அதில் இருவர் சமூக ஊடகங்களில் அமைதியின்மையை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் தண்டனையை பெற்றனர். இந்த இருவரில் ஒருவருக்கு 3 வருட காலமும் மற்றவருக்கு 1.5 வருட காலமும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பிரித்தானியாவில் கடந்த சில நாட்களாக இடம்பெற்ற இந்த வன்முறைகள் தொடர்பாக இதுவரை 118 பேருக்கு சிறை தண்டனைகள் துரிதமாக வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஜனநாயக கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளரும் துணை அரசு தலைவருமான கமலா ஹாரிஸ் நேற்று அரிசோனா மாநிலத்தில் நடத்திய பேரணியில் பலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் குறுக்கீடுகளை செய்தனர்.
பலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்களின் குறுக்கீடுகளை தொடர்ந்து தானும் அரசு தலைவர் ஜோ பைடனும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்த 24 மணி நேரமும் உழைத்துக் கொள்வதாக ஹாரிஸ் குறிப்பிட்டார். அத்துடன் பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கான நேரம் இதுவெனவும் கமலா ஹாரிஸ் சுட்டிக்காட்டினார். கமலா ஹாரிஸ் தனது உரையை வழங்க ஆரம்பித்த போது பலஸ்தீன ஆதரவாளர்கள் திடீரென கொட்டொலிகளை எழுப்பி அவரது உரையை இடையூறு செய்ய தலைப்பட்டனர். இதனால் தனது உரையை நிறுத்திய கமலா ஹாரிஸ் அவ்வாறு குரல் எழுப்பியவர்களுக்கு பதில் வழங்க வேண்டியதாயிற்று. டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற வேண்டும் என நீங்கள் விரும்பினால் இவ்வாறு இடையூறுகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என சொல்லிய கமலா ஹாரிஸ், உங்களுக்கு அவ்வாறு செய்ய விருப்பம் இல்லை என்றால் தான் தொடர்ந்தும் உரையாற்ற அனுமதித்துக் கொள்ளுங்கள் எனவும் அவர் போராட்டக்காரர்களிடம் கூறினார். கடந்த புதனன்று மெக்சிகனில் நடந்த ஒரு பேரணியில் தனது உரைக்கு இடையூறு செய்த ஒரு குழுவினருக்கு கமலா ஹாரிஸ் கடுமையாக கராராக பதிலளித்ததை தொடர்ந்து பலஸ்தீன சார்பாளர்கள் அவரது அரிசோனா பேரணியிலும் இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.